உண்மையாக தான் அவர் சொல்றாரு, காமெடிக்கு சொல்லலை. நந்தினி மீன் வறுவல் என்று தான் சொன்னேன். ஒரு லிட்டர் தண்ணீர் வச்ச குழம்பு ரசம். ஓ அப்படியா, சரி சரி சரி, சாரி அண்ணா, சாரி அண்ணா. கவனம் கடை கடன்னு படிச்சதுல நான். ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை. மாமா வீடியோவில் லைக் கமெண்ட் செய்து விட்டேன். ஒரு பொண்ணை பார்த்தேன், மாமா வீடியோவில் லைக் கமெண்ட் செய்து விட்டேன். புரியல உதயகுமார் அண்ணா, என்ன சொல்றீங்க? ஓகே நந்து சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் அண்ணா. குயிக் படிங்க நந்து சிஸ்டர், பாடுங்க, குயிக்கா பாடுங்க நந்து சிஸ்டர். சாப்பாடு உண்டு விட்டு வருகிறேன். குதிரமுத்தண்ணா, சரி அண்ணா, போய் சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க அண்ணா, சாப்பிட்டு வாங்க. எஸ் பாபு ப்ரோ, என்னது குழம்பா ரசமா? ஐயோ ஓடுதுப்பா மெசேஜ், நான் எப்படி படிக்கிறது? குழம்பா ரசமா, தெளிவா சொல்லவும். இளவல்ல ஒளியில், இளவல்ல ஒளி நந்தினி உங்க முகத்தில். New video that you are. உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ இல்லை இல்லை இல்லை, என்னுடைய ரியல் வீடியோ, அதுக்கு டப்பிங் தான் பண்ணியிருக்கேன். இன்னொரு வீடியோ வரும் மோகன், சரிங்களா? நல்லா இருக்கா? காமெடியா பண்ணா நல்லா இருக்கா? அம்முக்குட்டி என்று பெயர் தப்பா இருந்தா மன்னிச்சு. ஐயோ சபாஸ்டியே நல்லா இருக்குப்பா. என்னடா உன் காலில் கூட விழற, விடுடா தம்பி. ஹலோ குதிரமுத்தண்ணா, குதிரமுத்தண்ணா சாப்பிட போயிட்டாங்க. ஐயோ முடியல முடியல, எனக்கும் முடியல அக்கா. அது பாட்டு ஒரு பொண்ணை பார்த்து மாமா ஆ வருத்தே வருதே முதவி வருதே, எப்படியாவது தப்பிச்சு ஓடி விடு. சூப்பர், ஓகே, நன்றி நன்றி Nandhu sister. Song please. Super அக்கா. அம்மா அம்முக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு. ஏய் வைஷோண்ணா, சபாஸ்டியன் எனக்கு அம்முக்குட்டின்னு பேர் வச்சிருக்காரு, கிண்டல் பண்ணாதீங்க சொல்லிட்டேன். நீ சபாஸ்டியன் நீ கூப்பிடுப்பா, நீ கூப்பிடுப்பா, நான் சொல்றேன், நீ கூப்பிடுப்பா. பாலுன்னா நந்துக்கு நான் கவிதை சொன்னேன், நீங்க பார்க்கல. இப்ப திரும்ப சொல்லு சரணே, திரும்ப சொல்லுமா பட்டுக்குட்டி செல்லக்குட்டி, நீ சொல்லுடி செல்லக்குட்டி. நிலவை பார்த்து என்னது என்னது, ஐயோ மறந்துட்டேனே அந்த பாட்டு சொல்லுங்க. கண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை, அவள் கண்ணை பார்த்து கலரை பார்த்தேன். வேண்டாம். ஆமா சின்ன பப்பு அம்மு குட்டியான். ம் நந்தினி உங்க குரலுக்கு எஸ்பி ஜானகி கூட சேர்த்து விடலாம். ஐயோ இந்த விஜய் புகழ்றத பார்த்தாலே வெறும் பொறாமையா இருக்கு போங்க. அக்கா என் தப்பா திட்டுறாங்க அக்கா. ஐயோ ஐயோ உன்னை யாரும் திட்டலடா சாமி. Super song Nandhu sister. Okay சகோதரி, பிறகு வருகிறேன், நன்றி. ஏன் உதயகுமார் அண்ணா என்னாச்சு, ஏன் போறீங்க, வேலையா இருக்கீங்களோ? சரி ஓகே அண்ணா, வேலைக்கு போறோங்க, வேலை இருந்தா வேலை பாருங்க சார் அண்ணா.
அக்கா என்ன நோய் வருது? குரங்கு அம்மைன்னு சொல்லி ஒரு நோய் வருதுன்னா உண்மை. இது நியூஸ்ல எல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. அதனால குழந்தைங்களையும் மனு நீங்களும் பத்திரமா இருங்க, பார்த்துருங்க. வீட்டுக்குள்ள வரும்போது கையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வருங்க வாங்க, சரிங்களா? குழந்தைங்க மட்டும் எங்கேயுமே எல்லா இடத்துலையும் கூட்டிட்டு போகாதீங்க. நாய் இந்த மாதிரி பூனை கீனை கொஞ்சம் பக்கத்துல விடாம பார்த்துக்கோங்க, சரிங்களா அண்ணா? குழந்தைங்க இருந்தா சொல்றேன். உதயகுமார் அண்ணா பாய் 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 பாய். மைதீன் அண்ணா ஹாய் வாங்க. உதயகுமார் அவருக்கு அந்த பாட்டு தெரியாது. ஓகே அக்கா, ஓகே அக்கா, ஓகே ஓகே. சாங் முடிஞ்சுதா சிஸ்டர்? இல்லை, பாட போறேன், இப்பதான் தொடங்க செல் தொடங்க போகிறேன். My like okay அக்கா, நன்றி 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 மைதீன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன கவிதை சரண்யா? சொல்லும் சொல்லும் சொல்லும், அதை அவர் கேட்பாராக. அக்கா one new idea, record your love season and cut the come comedy part and upload as new shorts. O, பாட் பாட்டா அப்படியே போடலான்றீங்களா? ஓகே சிஸ், நானே இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். My like nineteen. நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி. குயிக்காக படிங்க சிஸ்டர், பாடுங்க சிஸ்டர். பாடுற பரவேல் முருகன் அண்ணா வாங்க. டோராவின் வீட்டுக்கு போகிறோம். எங்கே நம்ம போகிறோம்? டோராவின் வீட்டுக்கு. Your live okay. நம்ம நட்பு தான் அம்முக்குட்டி அக்கா என்று கூப்பிட்டேன் அண்ணா, மன்னிச்சிருங்க. ஐயோ, நீங்கள் சபாஸ்டியன் கூப்பிடுங்க. சபாஸ்டியன் thanks அக்கா. எனக்கு ரெண்டு பசங்க. அதான் அதான் பார்த்து இருந்துக்கோங்க. கோபாலு, இது கவிதை வா வாரம். அழகிய சிவப்பு கலரில் காண குயில் இங்கே இசைக்கிறது. ஐயோ, இவன் மாதிரி திட்டி அனுப்புவாங்க. தனது இழகிய ஸ்பரிசத்தால். மதிய வணக்கம் அக்கா. இன்னைக்கு என்ன அமாவாசையா ஒரு மாதிரி மாறிட்டீங்களே. மதிய வணக்கம். பாத்தியா, பாதி கலாய் பாதி மிருகம் பாதி இதுன்ற மாதிரி. Raghu hi bro, hi hi. Nandini, நான் ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் எடுத்தா தந்தா, நீங்கள் ஊட்டியிலிருந்து எடுத்துட்டு வந்து உங்களுக்கு ஐயோ ஐயோ. பாலா முரளிகிருஷ்ணன் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். எப்பா இத்தனை பேர் இருக்கீங்களே, லைக் போட்டீங்களா? இவ்வளோ கமெண்ட்டை வாய் வலிக்க தொண்டை வலிக்க கத்தி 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 படிக்கிறேனே.